Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். சமந்தா தமன்னாவை தொடர்ந்து ஒரே ஒரு பாடலுக்கு நடனமாடும் பிரியங்கா மோகன், அதாவது அதுவும் பிரபல நடிகர் ஒருவருடைய படத்திலாம் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும், இப்பொழுது கவர்ச்சி நடனங்களை ஆடி வருகின்றவர்களின் பட்டியலில் நடிகை சமந்தா இருந்த பொழுது அவர் தற்பொழுது அந்த ஒரு ஃபீல்டை விட்டுட்டு வெளியே வந்துட்டார். ஆனா இப்பொழுது தமன்னா அதிகமான கவர்ச்சி நடனங்களை தெரிவு செய்து அதில் நடனமும் ஆடி வருகின்றார். இவ்வாறு இவர்களினாலும் ஒரு படத்தில் ஆடப்படுகின்ற நடனத்திற்கு மாத்திரமே இவர்கள் கோடியில் சம்பளம் எடுத்தாலும் அந்த படத்திற்கு இவர்களுடைய நடனமும் ஒரு முக்கியமான வெற்றியாக அமைகின்றதாகவும் பல ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற கட்டத்தில் எல்லோருக்குமே தெரியும், அதாவது தற்பொழுது முன்னணி நடிகைகளாக வலம் வந்து கொண்டிருப்பவர்கள் தான் நடிகை சமந்தா, நடிகை தமன்னா மற்றும் நடிகை பிரியங்கா மோகன். இவ்வாறு இருக்கின்ற பட்டியலில் எல்லோருக்குமே தெரியும், புஷ்பா படத்துல வந்துட்டு ஒரே ஒரு பாடலுக்கு மாத்திரம், அதாவது ஓ சொல்றியா மாமா என்ற பாடலுக்கு நடிகை சமந்தா வந்து கவர்ச்சி நடனம் ஆடி இருக்கின்றார். அதற்கு ரசிகர்கள் பலரும் எதிரான கருத்துக்களை பதிவிட்டு வந்தாலும் புஷ்பா படம் ஒரு வெற்றியை கொடுத்தது என்றால் அந்த பாடலும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது என்று திரை வட்டாரங்கள் பேசி வந்தார்கள். அப்படி இருக்கின்ற கட்டத்துல வந்து பாடலை ஆடிய பிறகு அவர் நிறைய பேட்டிகளில் கூறியிருந்தார், தன்னால் இப்படி நடனம் ஆட முடியவில்லை என்ற மாதிரி, தனக்கு இது ஒரு மாதிரி இருக்கு, தனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை என்ற மாதிரி எல்லாம் அவர் கூறியிருந்தார். இது ஒரு புறம் இருக்க, அடுத்ததாக ரஜினி நடிப்பில் வெளிவந்த ஜெயிலர் படத்துல வந்துட்டு நடிகை தமன்னா காவாலியா ஓ காவாலியா என்ற பாடலுக்கு கவர்ச்சி நடனம் ஆடினார். அந்த படமும் வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணம் தமன்னா வந்துட்டு இந்த பாடலுக்கு நடனம் ஆடினது தான் என்ற மாதிரியும் அந்த பாடல் ட்ரெண்டிங்கா போய்கொண்டிருந்ததாலேயும் அது ஒரு முக்கியமான ஒரு பாடலாகவும் அந்த திரைப்படத்திற்கு அமைந்ததாகவும் பல திரை வட்டாரங்கள் பேசிக்கொண்டார்கள். இப்படி இருக்கின்ற பட்டியலில் வந்துட்டு இப்பொழுது முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற பிரியங்கா மோகனும், அதாவது முன்னணி நடிகர் ஒருவருடைய படத்துல வந்துட்டு பிரியங்கா மோகன் ஒரு ஒரு பாடலுக்கு மாத்திரம் நடனம் ஆடியிருக்கின்றார் என்ற மாதிரி தகவல் தான் வெளியிட்டுள்ளார்கள். தனுஷ் இயக்கி உருவாகி வரும் படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படம். அதாவது இந்த படத்துல வந்துட்டு தான் நடிகை பிரியங்கா மோகன் ஒரு பாடலுக்கு மாத்திரம் நடனம் ஆடியிருக்கிறார் என்ற மாதிரி ஒரு பதிவு ஒன்றினை பதிவிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த படத்துல வந்துட்டு இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளதாகவும், அதாவது இந்த படம் குறித்து தனுஷ் வெளியிட்டுள்ள பதிவுல வந்துட்டு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்துல பிரியங்கா மோகன் ஒரு பாடலுக்கு நடனம் ஆடி இருக்கின்றார், அவருடைய குழுவினருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்ற மாதிரி ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த போஸ்ட்ல வந்துட்டு பிரியங்கா மோகனும் நடன குழுவினரும் இருக்கின்றனர். ஆகவே அந்த படத்துல அவருக்கு ஒரே ஒரு கட்டம் வருகின்றது, ஒரு சோங் மட்டும்தான் இருக்கின்றது, அந்த சோங்ல மட்டும்தான் பாடலுக்கு மாத்திரம் நடனம் ஆடுகின்றார் என்ற மாதிரியும் அவருக்கு நன்றியை தெரிவிக்கும் விதமாகவும் அந்த போஸ்ட் அமைந்திருக்கின்றது.
அந்த வகையில் ரசிகர்கள் பலரும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்தாலும் ரசிகர்கள் வந்துட்டு ஒரு நடிகையை நடிகையாக மாத்திரம்தான் பார்ப்பார்கள். அவர் வந்துட்டு ஒரு ஷோட்ல மட்டும் காட்டுற மாதிரி என்றால் அவருடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு நடிகைக்கு வந்து ஒரு படத்துல அவருக்கான ஒரு கதாபாத்திரம் கிடைத்தேதான் ஆக வேண்டும் என்று ரசிகர்கள் பிடிவாதம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இடத்துல ரசிகர்கள் பலரும் இப்படி சமந்தா, தமன்னா, இப்படி பிரியங்கா மோகன், அப்படி முன்னணி நடிகைகள் எல்லாரையும் இப்படி கொண்டு வந்தால் சினிமாவில் என்ன நடக்கும் என்ற மாதிரியும் பதிவிட்டு வருகின்றார்கள். என்னதான் இருந்தாலும் இது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் என்றபடியாக அவர்கள் இந்த பாடலுக்கு தங்களுக்கு நடனமாறது பிடித்திருந்தால் அவர்கள் போய் அந்த படத்தில் ஒரு நடனம் ஆடிட்டு வருவார்கள் என்ற மாதிரியும் இருக்கின்றது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.